உங்களுக்காக ஃப்ரீயாகவே ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து பண்ணி கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த ஒர்க் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த ஆஃபர் ஃபெஸ்டிவல் வரைக்கும் தான் இருக்கும். லிமிடெட் டைம் ஆஃபராக தான் இருக்கும்.
பிரைடல்ஸ்க்கு வந்து ஒன் டேல வேணும்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுங்க.
ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. கண்டிப்பா உங்களோட சாரிக்கு எப்படினாலும் நீங்க மேட்ச் பண்ணிக்கலாம். ஓனா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் இவங்களோட குவாலிட்டி பாருங்க. இந்த டிசைன் ரொம்ப அழகா இருக்குங்க. கிராண்டா இருக்கு. நல்லா ஹெவி ஒர்க் பண்ண ஒரு லுக் இருக்குங்க. ஸ்லீவ் ஒர்க் தான் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ இந்த மாடல் பாருங்க. இது வந்து திலகம் ஷேப்ல கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் எக்கச்சக்கமா இருக்குங்க. நீங்க வந்து யோசிக்கவே வேண்டாம். ஸோ இதுவுமே பாருங்க, டிசைன் ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ல கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து ரெட் சாரி வச்சிருக்கீங்கன்னா இதுக்கு சூப்பரா மேட்ச் பண்ணலாங்க. நெட்வொர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் போர்ஷன்ல மட்டும் நெட்வொர்க் பண்ணியிருக்காங்க.
குவாலிட்டி நல்லா இருக்குங்க. அதை மெயின்டைன் பண்ணுறது தாங்க.
ஓகேங்க,
மற்றபடி நீங்கள் கேரண்டியாக 3 to 4 years நான் கேரண்டி கொடுப்பேங்க.
நல்லா கிராண்டா இருக்குங்க, ஹெவியா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பீட் ஒர்க் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ்ல வந்து பீட் வேணும் அப்படின்னா கூட அதுவும் பண்ணியிருக்காங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் பிளவுஸ் கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அது மட்டும் இல்லாம இப்போ ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் சீசன் எல்லாம் வரப்போகுது இல்லைங்களா? உங்களுக்காக ஃப்ரீயாவே ஆரி ஒர்க் பிளவுஸ் வந்து பண்ணி கொடுக்க போறாங்க. கேட்கும்போது உங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்குல்ல. ஆனால் உங்களுக்கு ஃப்ரீ ஒர்க் ப்ளவுஸும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது எப்படி ஃப்ரீயாக பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த வீடியோ அப்படியே சேவ் பண்ணிக்கோங்க. நம்ம கோயம்புத்தூர்ல Curly Girls அப்படிங்கிற ஒரு ஷாப்ல தான் நம்ம இப்போ இருக்கோங்க. ஸோ மேம் கிட்ட என்னென்ன டீட்டெயில்ஸ் எந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
ஹலோமா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா
நல்லா இருக்கேன் மேம். மேம் என்ன ஆஃபர்? ஃப்ரீயாலாம் ப்ளவுஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்களா?
மேம்? இப்போ நம்ம கஸ்டமைஸ் வந்து ஸ்டார்டிங் 1200லேருந்து பண்ணிட்டு இருக்கோங்க.
ம்,
பிரைடல் ப்ளவுசஸ் வந்து 2 பிரைடல் ப்ளவுஸ் பண்ணால் ஒரு ஒர்க் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறீங்க. ஓகே.
அதே மாதிரி 5 ப்ளவுஸ் பண்ணாங்க அப்படின்னா ஒரு கஸ்டமைஸ் ப்ளஸ் ஸ்டிச்சிங் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
ஓ சூப்பர் சூப்பர். ஏன்னா எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒர்க் ப்ளவுஸ் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்க மாட்டாங்க. பட்
நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நம்மளே யூனிட் வச்சு பண்ணுறதுனால நம்மளால் அது பண்ணி கொடுக்க முடியுங்க.
ஓகே, ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க ஓன் மேனுஃபேக்சரருங்க. ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் எல்லாமே இவங்களே பண்ணி கொடுக்குறது தான், வந்து வாங்கி கொடுக்கறது கிடையாது. ஸோ இந்த பீடுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த கலர் வந்து ஒரு வாஷ்லேயே வந்து ஃபேட் ஆயிரும், டல் ஆயிரும், சிலதுல கருப்பே ஆயிரும். பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கொடுக்குறாங்க. எப்படி மேம்? கண்டிப்பாக நல்லா இருக்குமா?
கண்டிப்பாக குவாலிட்டி நல்லா இருக்குங்க. அதை மெயின்டைன் பண்ணுறது தாங்க.
ஓகேங்க.
மற்றபடி நீங்கள் கேரண்டியாக 3 to 4 years நான் கேரண்டி கொடுப்பேங்க.
ம், ஓகே.
அவங்க மெயின்டெனன்ஸ் பொறுத்து தான். அதே மாதிரி எந்த டைப்ஸ் ஒர்க்கு கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க. ஜர்தோசி, ஆரி ஒர்க்கு, 3D work வேணும், அதே மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற நமக்கு நெட் ஒர்க் வேணும், அந்த மாதிரி எது கேட்டாலும் பண்ணி கொடுத்துர்லாங்க.
ம் ம், ஓகே. அந்த ஃப்ரீ ப்ளவுஸ் எந்த மாதிரி இருக்கும் மேம்?
ஃப்ரீ ப்ளவுஸ் மினிமம் இந்த மாதிரி இருக்குங்க. சாரி பேட்டர்ன் கொண்டு வந்துருவோம். இந்த சாரியில் வந்து இந்த லீஃப் இருந்ததுங்க, ஒரு சின்ன பார்டர், அதுக்கு பேஸ் பண்ணி ஃப்ரண்ட் நெக் ப்ளஸ் வந்து பேக் நெக் கொண்டு வந்துருவோங்க.
ம் ம், ஓகே. ஃபுல் இந்த பீட் ஒர்க் எல்லாமே கொடுத்துருவீங்க.
எல்லாமே பண்ணி கொடுத்துருவோங்க.
ஓகே. ஸோ இந்த ஒர்க் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. ரெண்டு பிரைடல் ப்ளவுஸ் பண்ணால் ஒரு ஃப்ரீ.
கஸ்டமைஸ்டு வந்து ஃப்ரீங்க.
5 ப்ளவுஸ் நம்ம பண்ணோம் அப்படின்னா கஸ்டமைஸ் ப்ளஸ் ஸ்டிச்சிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம்.
Stitching free. ஓகே. ஏன்னா கண்டிப்பாக கல்யாண பொண்ணெல்லாம் ஒரு ப்ளவுஸ் பண்ண மாட்டாங்க, 3 4 அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக பண்ணுவாங்க
ஸோ அதனால இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஆஃபர் ஃபெஸ்டிவல் வரைக்கும் தான் இருக்கும். லிமிடெட் டைம் ஆஃபராக தான் இருக்கும். சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. மேம், ஃபஸ்ட்டு என்ன ரேஞ்சிலேருந்து பார்க்கலாம்?
மேம். 499ங்க மேம். இப்போ அது ஆஃபரில் போயிட்டுருக்குங்க.
499. ஓகே.
700க்கு கொடுத்துட்டு இருந்த பீசஸுங்க மேம். இப்போ 499க்கு நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க.
ம். ஓகே. ஸோ இந்த டிசைன்ஸ் எல்லாமே பாருங்க. 499னாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்மியான டிசைன்ஸ் கிடையாது, நல்லா கிராண்டாகவே பண்ணியிருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு கலர்ஸ் இருக்கு இல்லையா மேம்?
எல்லா கலர்ஸுமே இருக்குங்க மேம்.
எவ்வளோ கலர்ஸ் கிடைக்குமா?
மேம் 12 to 20 colours இருக்குங்க மேம்.
இருக்கு. ஓகே. ஸோ நெக்குக்கும் கொடுத்துட்றாங்க, ரெண்டு ஸ்லீவுக்கும் கொடுத்துட்றாங்க. அந்த ஸ்லீவை சுற்றியும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீட் ஒர்க்கும் கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி பேக் நெக்குக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பீட் ஒர்க் சுற்றியும் கொடுத்துட்றாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நீங்கள் சாரீஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கான்ட்ராஸ்ட் ஆகட்டும் இல்லை மேட்சிங்காக வேணும் அப்படின்னா கூட தாராளமாக எடுத்துக்கலாம். சப்போஸ் எனக்கு வந்து சாரீ பிளவுஸ்லேயே பண்ணணும் அப்படின்னா கூட பண்ணி கொடுத்துருங்க.
கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாங்க மேம்.
ஓகேங்க மேம். இப்போ வந்து உங்களோட ஒர்க் எல்லாமே எவ்வளோ நாளில் மினிமம் கொடுப்பீங்க?
மேம் நம்ம அர்ஜென்ட் ஆர்டர் 1 டேல கூட டெலிவரி கொடுக்க முடியும் மேம்.
கொடுக்கலாம்.
பிரைடல்ஸ்க்கு வந்து 1 டேல வேணும்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும் மேம்.
ஓகே. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒர்க்காக இருக்குது. சப்போஸ் ப்ரைடலுக்கு எனக்கு அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னா கூட தாராளமாக உங்களுக்கு ஒன் டேல டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வந்து கேரண்டியோட, அதுவும் கலர் கேரண்டி முக்கியமாக அதுதாங்க. நம்ம சும்மா ப்ளவுஸ் வாங்கணும் போட்டோன்னு இருக்காது. இது வந்து நம்ம வருஷக்கணக்காக வச்சு கூட யூஸ் பண்ணுவோம். அந்த கலர் வந்து ஃபேட் ஆகாமல் உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ ஆக்சுவலாக இப்போ பிங்க்னு எடுத்துட்டிங்கன்னா பிங்க்லேயே நிறைய ஷேட்ஸ் இருக்குது. ஸோ மெரூன் எடுத்துட்டிங்கன்னா அதுலேயும் பாருங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொருமே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்லீவ் பாருங்க வேற டிசைன், இந்த ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா வேற டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நெஹாப்பழ கலர், அந்த மாதிரி ரெட் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கிரீன் ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டோம்னா நிறைய பிளவுஸ்க்கு மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் இல்லையா? ஸ்லீவ் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாறிட்டே இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா இவங்களோட ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா நெருக்கமாக பண்ணியிருக்காங்க. நீங்களே சொல்வீங்க வெளியில வந்து 300 ரூபாய் 350 ரூபாய்க்கே கிடைக்குது இந்த பிளவுஸ் அப்படின்னு. பட் அந்த ஒர்க்குக்கும் இந்த ஒர்க்குக்கும் நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. இது டிஷ்யூ கிளாத்துங்களா?
Tissue ma'am.
Okay, tissue கிளாத்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிளுங்க. அப்படியே எங்களுக்கு பின்னாடி பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, எவ்வளோ கலர்ஸ் இருக்கு. இது எல்லாமே நம்ம பார்க்க முடியாது. நீங்க டேரக்டா வரனாலும் டேரக்டா வந்து பாருங்க. வர முடியல அப்படின்னா கூட ஆன்லைன் பண்ணுவீங்க இல்லையா?
பண்ணலாங்க மேம்.
பண்ணுவீங்க. ஆல் ஓவர் இந்தியா ஆன்லைன் இருக்குங்க. உங்களோட பிளவுஸை கொடுத்து பண்ணாலும் சரி, இல்லை இங்க இருக்க பிளவுஸை நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்லீவ்ல வந்து சிம்கா ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் நல்லா கிராண்டா இருக்குங்க. Full sleeve means இந்த எல்போ வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
யூஸ் பண்ணிக்கலாங்க மேம்.
ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேக் நெக் வந்து லைட் சேஞ்சஸ் தான் டிசைன்ல உங்களுக்கு வரும். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு பீட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. கண்டிப்பா உங்களோட சாரிக்கு எப்படினாலும் நீங்க மேட்ச் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி இப்போ எல்லாருமே பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் தான் விரும்புறாங்க. ஸோ அந்த மாதிரி கூட நீங்க எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒர்க் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இவங்களே ஓன் மேனுஃபேக்சரர். திரும்பியும் சொல்றோம், இது வந்து இவங்க வாங்கி சேல் பண்றது கிடையாது, ஓனா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் இவங்களோட குவாலிட்டி பாருங்க. இந்த டிசைன் ரொம்ப அழகா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. அது கிரீன் கலர்ல கிரீன் பிளவுஸ் எல்லாம் நீங்க எடுத்துட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 கலருக்கு நீங்க மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட் ஷேப்ல நெக் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ அடுத்தது இந்த டிசைன் பாருங்க, இதுவும் நல்லா இருக்கு, கிராண்டா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சில்க் பிளவுஸ்ல கொடுத்துருக்காங்க.
மேம் பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்குங்க.
பட் நம்ம ஸ்லீவில் வச்சு பார்த்தோம்னா இன்னுமே கிராண்டாக இருக்கும் மேம். வச்சு காட்டுறேங்க மேம்.
கிராண்டாக இருக்கும். ஓகே.
சிம்பிள் ஒர்க்கு தான் நமக்கு.
ம்.
599 தாங்க மேம் இதோட காஸ்ட்டு.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு.
இங்கே பாருங்க மேம்.
நல்லா ஹெவி ஒர்க் பண்ண ஒரு லுக் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. சப்போஸ் உங்கள் சாரீ ப்ளவுஸ்க்கே பண்ணணும் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே பாருங்க, நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. கலர்ஸ் பிளாக் கூட உங்களுக்கு அவைலபிள் தாங்க. நிறைய இதில் பிளாக் கிடைக்காது இல்லைங்களா?
ஆமாங்க மேம், பிளாக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க.
ஓகே, பிளாக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்தது பிங்க்லேயும் நிறைய வச்சுருக்காங்க. டிசைன், ஸ்லீவ் டிசைன் எல்லாம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இல்லை கோல்டு கலர் டிஷ்யூவில் வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு இருக்குது. ஸ்லீவ் டிசைன் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதுவும் இல்லாமல் சப்போஸ் ஆன்லைனில் பார்த்துட்டு எனக்கு இந்த மாடல் தான் வேணும் அப்படின்னா கூட பண்ணி கொடுப்பீங்களா?
பண்ணி கொடுத்துர்லாங்க மேடம்.
பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்ம கேர்லி கேர்ள்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். ஆஃபரையும் யூஸ் பண்ணிக்கோங்க. 2 பிரைடல் ப்ளவுஸ் பண்ணீங்கன்னா ஒரு சிம்பிள் ஒர்க் ப்ளவுஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் 5 ப்ளவுசஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட், அதாவது 6th blouse வந்து ஒர்க்கும் ஃப்ரீ, ஸ்டிச்சிங்கும் ஃப்ரீ. யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இது இன்னும் கிராண்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷனே. அந்த ஸ்டோன் ஒர்க் பண்ணி அதை சுற்றி உங்களுக்கு அந்த beat work பண்ணியிருக்காங்க.
Bead work
ஸோ இதில் பாருங்க back neck. So back neck யூஸ்வலாக இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ் ஒர்க் தான் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது இந்த சிம்கா டிசைன் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ இது வந்து பேக் நெக் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த மாடல் பாருங்க. ஸோ எல்லாமே சில்க் காட்டன் பிளவுஸ்ல தான் பண்ணுவீங்க.
சில்க் காட்டன் தாங்க மேம்.
ஓகே, ஏன்னா பிரைடு ஒரு பட்டு சாரிக்கெல்லாம் இந்த பிளவுஸ் போட்டால் தான் நல்லா இருக்கும் இல்லைங்களா?
நல்லா இருக்குங்க மேம்.
ஸோ சிலது மட்டும் உங்களுக்கு டிஷ்யூவில் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாமே பாருங்க, இது கொஞ்சம் கிராண்டாக இருக்கு மேம்.
மேம் ஸ்லீவ் வந்து நமக்கு பார்டர் மட்டும்தான் வந்திருக்கும்.
ஓகே,
அதனால நமக்கு நெக் வந்து கிராண்டாக வருங்க மேம்.
ஓ, இது பார்டர் மட்டும் கொடுத்துருக்கனால நெக்கு கொஞ்சம் கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வரும் மேம்?
699ங்க மேம்.
699 தான். Okay, super. நீங்கள் போய் வெயிட் பண்ணி சப்போஸ் ஏதாவது எமர்ஜென்சின்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு இதை வாங்கி ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. நீங்கள் போட்டு அதுக்காக வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா இதே அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. இதுவும் பாருங்கள், பேக் நெக் இன்னும் கொஞ்சம் ஒரு லைன் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க மேம்.
இது வந்து 699.
ஆமாங்க மேம்.
ஓகே, இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க. டிசைன் வைஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம கேர்லி கேர்ள்ஸ்லேருந்து தான் பார்த்துட்டு இருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா WhatsApp நம்பர் இருக்குது, நீங்கள் அதில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாக வரணும் அப்படின்னா கூட டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். எல்லா நாளும் ஷாப் இருக்கா மேம்?
மேம் சண்டே மட்டும் லீவுங்க மேம்.
லீவுங்க. ஓகே
ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும் சண்டே ஓப்பனில் இருக்குங்க மேம்.
ஓகேங்க. ஸோ எல்லாம் பாருங்கள், ஸ்லீவ் ஒர்க் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது, செம கிராண்டாக இருக்குது. ஸோ இந்த சிம்காலே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் சிம்கா தான். ஸோ இது பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இப்போ ஒரு நேவி ப்ளூன்னு எடுத்துக்கோங்களேன், இதுலேயே வந்து நிறைய ஷர்ட்ஸ் இருக்குது. ஸோ ரெட்டில் ஷர்ட்ஸ் வச்சுருக்காங்க, பிங்க்லேயும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஒன்ஸ் இன்னொருக்கா பார்த்துக்கோங்க, எல்லா விதமான கலர்ஸு ஷேட்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ ஒரு கலரில் பாருங்கள், இதுலேயே எவ்வளோ ஷேட் இருக்குது, இந்த க்ரீன்லேயே பாருங்கள் எவ்வளோ க்ரீன்ஸ் இருக்குது அப்படின்னு.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா கிராண்டான ஒர்க்குங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ஸ்லீவ் ஒர்க் நல்லா ப்ராடாக கொடுத்துருக்காங்க. அப்படியே பேக் நெக் ஒர்க் பாருங்க. ஸோ இதெல்லாம் என்ன ரேஞ்சஸ் கொடுக்குறீங்க மேம்?
799ங்க மேம்.
799. ஓகே, உங்களுக்கு ரேட் வைஸ் இருக்குங்க. மினிமம் 499லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லா ரேஞ்சஸ்லையுமே வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த மாடல் பாருங்க, இது வந்து திலகம் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ல வைக்கும்போது அப்படியே உங்களுக்கு ஃபுல் ஸ்லீவும் நல்லா கிராண்டாக இருக்கும். இது பாருங்க, பேக் நெக் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களே போட்டிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. திரும்பியும் சொல்றேன், இந்த பீடுக்கு எல்லாமே கேரண்டி கொடுக்குறாங்க. எந்த ஷாப்லயும் இது வரைக்கும் அந்த மாதிரி கொடுத்தது கிடையாது. கேர்லி கேர்ள்ஸ்ல பாத்தீங்கன்னா பீடுக்குமே கேரண்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல டிசைன்ஸ் பாருங்க, இந்த டிசைன் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த பிங்க்கு, ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. கலர்ஸ் எக்கச்சக்கமா இருக்குங்க. நீங்க வந்து யோசிக்கவே வேண்டாம். உங்க சாரி என்ன கலரா இருந்தாலும் சரி, இவங்க வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ண பிளவுஸ் கொடுத்துருவாங்க. ஸோ மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக வாங்க, வந்தீங்கன்னா நிறைய பார்த்து எடுக்கலாம். வர முடியலனாலும் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் பீசஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். மேம் என்ன ஆஃபருங்க இதில்?
மேம் இது எல்லாமே 1200ஓட பீசஸ் வந்து 1000 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோங்க மேம்.
ஓ, ஆல்ரெடி 1200க்கு சேல் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாங்க மேம்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக 1000 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க.
1000ங்க மேம்.
ஸ்லீவ் ஒர்க் பாருங்க. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஆஃபர்ல வேணும்னாலும் நீங்க இந்த மாதிரி ஆஃபர்ல வாங்கிக்கலாம். ஸோ இதுவுமே பாருங்க, டிசைன் ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ டேக் ப்ரைஸ் பார்த்துக்கோங்க, 1200 ரூபாய்க்கு சேல் பண்ணது 1000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹேண்ட் ஸ்லீவ் ரொம்ப அழகா இருக்கு. இது பாருங்க, இது வந்து ஷோல்டர்ல வரும் இல்லைங்களா?
ஷோல்டர்.
ஓகே, ஸோ இது வந்து பாருங்க, இந்த லைன்ஸ் மாடலில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்கு. ஸோ இந்த ஆஃபரில் நீங்கள் இந்த பீசஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் சிலது மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த ஹேண்ட் ஸ்லீவ் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இது நல்லா ப்ராடாக இருக்கு இல்லையா மேம்?
ஆமாங்க மேம்.
ஓகே, இது வந்து 1000 ரேஞ்சுக்கு கொடுத்துட்ருக்காங்க. நெக் ஒர்க் பாருங்க, இதுவும் நல்லா பட்டையாக கொடுத்துருக்காங்க. அந்த ஒர்க்கே ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயும் உங்களுக்கு வந்துடும் நெக்குக்கு. அடுத்தது இதுவும் பாருங்க, நல்லா கிராண்டா இருக்குங்க. ஸோ அதே மாதிரி நெக்குக்கும் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ப்ராடாக கொடுத்துருக்காங்க. 1000 ருபீஸ், 1200 ரூபாய் மதிப்புள்ள ஆரி ஒர்க் பிளவுஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா இன்னும் செம கிராண்டுங்க. மேம் இதில் ஏதாவது ஆஃபர் இருக்குங்களா?
ஆமாங்க மேம். இது வந்து நம்ம 1500க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்த பீஸுங்க மேம்.
ஓகே ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய்க்கு போட்டிருந்தது 1200 ரூபாய்க்கு.
1200ங்க மேம். இப்போது
ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா செம கிராண்டாக இருக்கும். ஸோ இந்த மாடல் பாருங்கள். ஸோ இது உங்களுக்கு பேக் நெக் கூட வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கொழி டிசைன். இது வந்து ஆல் டைம் ட்ரெண்டுன்னு சொல்லலாம். ஸோ இந்த டிசைன்லேயும் வச்சுருக்காங்க.
இதில் பாருங்க மேம், கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குங்க.
இருக்கு. ஓகே
நமக்கு என்ன கலர்ஸ் வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துக்கலாங்க.
ஓகே, ஒரே டிசைனில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எது பிடிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் சாரிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது இந்த பேட்டர்ன் பாருங்கள். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுலேயும் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்களா?
இருக்குங்க மேம். எல்லாமே கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க மேம்.
ஓகே, இதுலேயும் பாருங்கள், ஒரே டிசைன் தான், பட் டிஃப்ரெண்ட் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் நெக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும்.
இதுவும் பாருங்க, அழகா இருக்குங்க, சூப்பராக இருக்கு. அடுத்து இந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெட் சாரி வச்சுருக்கீங்கன்னா இதுக்கு சூப்பராக மேட்ச் பண்ணலாங்க. ஸோ இதில் வந்து பாருங்க, உங்களுக்கு பேக் நெக் பார்த்தீங்கன்னா அழகா இருக்கும். ஸோ ஸ்லீவுமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரெட் சாரிக்கு போடும்போது அப்படியே உங்களுக்கு அழகா ரொம்ப சூப்பராக இருக்கும், எடுத்து காட்டும். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரெட் அப்படின்னாலே க்ரீன் தான். ஸோ இந்த கொடி டிசைன்லேயுமே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக் பேட்டர்ன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லா சைஸ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாம் இல்லை மேம்?
பண்ணிக்கலாங்க மேம்.
டிஃப்ரெண்ட் ஆகுமா?
இல்லைங்க மேம், 1 மீட்டர் இருக்குது, நமக்கு ப்ராப்ளம் இருக்காதுங்க மேம்.
ஆ,
மேக்ஸிமம் சைஸ் வரை போட முடியுங்க.
போட்டுக்கலாம். ஓகே. ஸோ இது வந்து பாருங்கள், உங்களுக்கு நெட்வொர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் போர்ஷனில் மட்டும் நெட்வொர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ நெட்டில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அதுலேயுமே பாருங்கள், பேக் நெக் ரொம்ப அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்தது இந்த பேட்டர்ன் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதில் கலர்ஸ் இருக்கா மேம்?
இருக்குங்க மேம், கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க மேம்.
ஓகே.
எல்லா பீசஸ்லுமே நமக்கு கலர்ஸ் இருக்குங்க
ம் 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 இதெல்லாமே பாருங்கள், கலர்ஸ் தான். ஸோ இது என்ன பேட்டர்ன் சொல்லுவாங்க?
மேம். ஒரு ஒருத்தவங்க லைன் பேட்டர்ன் சொல்கிறாங்க, வாட்டர் ஃபால் டிசைன் சொல்கிறாங்க.
ஓகே. ஸோ இது பாருங்க, இது வந்து பேக் நெக்கு. ஸோ அடுத்தது இது பாருங்க, செம கிராண்டுங்க. ஸோ இது வந்து ஃபுல் ஸ்லீவுமே கவர் ஆயிரும், எங்கேயுமே உங்களுக்கு எந்த கேப்பும் கிடையாது. பட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு 1200 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, 1500 ஒர்த் உள்ளது 1200 மட்டுமே. இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லர் கிட்ட கொடுத்து நீங்கள் தனியாக எனக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும், இல்லை இந்த மாதிரி ஒர்க் பண்ணணும்னு வெளியில எல்லாம் கொடுத்தீங்கன்னா இதுக்கு கண்டிப்பாக ஒரு 3,500 எல்லாம் வாங்குவாங்க இல்லையா?
வருவாங்க மேம்.
ஓகே, அப்படியே உங்களுக்கு பாதிக்கு பாதி கம்மி ரேட்டில் கொடுக்குறாங்க. இந்த ஸ்லீவ் பாருங்க, செம கிராண்டாக இருக்குது. இந்த பீஸ் எல்லாம் கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும், பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் என்ன மாடலில் பார்க்குறோம் மேம்?
மேம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1800 ரேஞ்சோட 1500 கொடுத்துட்ருக்கோங்க மேம்.
ஓகே, இதுலேயும் ஆஃபர் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க மேம்.
ஓகே, 1800 ரூபாய் மதிப்புள்ளது 1500 ரூபாய் கொடுக்குறாங்க. மினிமம் உங்களுக்கு 1000 ருபீஸ்லேருந்தே ஆஃபர் ப்ரைஸில் தாங்க கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பார்த்துருப்போம், 1200 ரூபாய் உள்ளது 1000 ரூபாய், அதுக்கப்புறம் 1500 ரூபாய் உள்ளது 1200 ரூபாய். அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஆஃபர் தான் இப்போ போயிட்டுருக்கு.
200
ஸோ மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்டடில் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் வித் கிளாத் வந்துடுது இல்லை, டபுள் நெட்டுங்களா?
இல்லைங்க மேம், டபுள் நெட்டுங்க மேம்.
ஓகே ஓகே, டபுள் நெட்டில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த காம்பினேஷனே. பேக் நெக் பாருங்க, நல்லா ஹெவியாக பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது நாட்டே வரும் இல்லையா மேம்?
இல்லைங்க மேம், நெட்டுங்க மேம் இங்கே சென்டரில்.
ஓகே ஓகே. ஓ, டபுள் நெட்டு தான். அழகாக இருக்கு பாருங்க. இந்த ஃப்ரண்ட் சைடு இருக்கிறதும் நல்லா ப்ராடாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. செல்ஃபை விட கான்ட்ராஸ்ட் சாரி வேர் பண்ணிங்கன்னா அழகாக எடுத்து கொடுக்கும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக் பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா பிரெத்தாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரேஞ்ச் என்ன சொன்னீங்க மேம்?
1500ங்க மேம்.
1500. ஓகே, 1500 ரூபாய். நம்ம இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் ரேஞ்சில் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக வேணால் சிம்பிளாக எடுத்துக்கலாம், இல்லை கிராண்டாக வேணும்னாலும் நீங்கள் கிராண்டாக எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு லீவ் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பேக் நெக் பாருங்கள், இது வந்து கொஞ்சம் சிம்பிளாக வரும் இல்லைங்களா?
ஆமாங்க மேம், இது சிம்பிளாக.
ஓகேங்க. இது பாருங்க, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ரெட் காம்பினேஷனில் சாரீஸ் வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பேக் நெக் பாருங்கள், செம்ம கிராண்டாக இருக்குது. ஸோ சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் நெக்குக்கு நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ரெடிமேடாக அப்படியே இன்ஸ்டண்ட்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்கி நீங்கள் ஸ்டிச் பண்ணால் மட்டும் போதும். இது பாருங்கள், இது வந்து பேக் நெக். ஸோ இது எல்லாமே இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே 1500 ஒர்த்துங்க. ஸோ இதுவே செம கிராண்டாக இருக்குது. மினிமம் ரேஞ்சும் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆஃபரும் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணி. மேம், இது என்ன டிசைன் மேம்?
மேம் இது கொடி பேட்டனுங்க மேம். நம்ம ஹாஃப் ஸ்லீவுக்கு மட்டும் கொடி வருங்க.
ஓகே ஓகேங்க.
நல்லா ஹெவியாக இருக்குங்க மேம் ஒர்க்கு.
ஓகே
ரேஞ்ச் வைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 2000ஓடது 1800 பண்ணிகிட்ருக்கோங்க மேம்.
ஓகே. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் தான். ஸோ பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் நெக் வந்து சிம்பிள் ஒர்க்கு. ஸ்லீவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இதில் கலர்ஸ் மேம்?
கலர்ஸ் இருக்குங்க மேம்.
ஸோ இதெல்லாம் பாருங்கள், கலர்ஸ் தான். ஸோ இதில் எந்த கலர் வேணும்னாலும் சரி நீங்கள் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ இதெல்லாமே கலர்ஸ்.
ஆமாங்க மேம்.
ஓகே, பிங்க்லேயே பாருங்கள் எவ்வளோ பிங்க் இருக்குன்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஷேடட் வந்து உங்களுக்கு மாறும். அடுத்தது என்ன மாடல் மேம்?
மேம் அது கொடி பேட்டனுங்க மேம். ஆனால் ஃபுல் ஸ்லீவ் கொடிங்க மேம்.
ம் ஓகே, ஃபுல் ஸ்லீவ் கொடி. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ் ஃபுல்லுமே வந்து கொடி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே பேக் நெக் பாருங்கள், நல்லா கிராண்டாக இருக்குது. ஓகே, இதில் கலர்ஸ்.
மேம் இது வந்து 25க்கு கொடுத்துட்டு இருந்தோங்க மேம். இப்போ ஆஃபர் ப்ரைஸ் 22க்கு கொடுக்குறோங்க மேம்.
ம் ஓகே, 2500 ரூபாய்க்கு கொடுத்தது இப்போ 2200 ரூபாய். ஸோ எது பிடிச்சிருக்கோ சரி, ஆன்லைனில் வாங்குறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டேரெக்டாக வரவங்க நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்தடுத்துங்க மேம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ப்ரைஸுங்க மேம்.
ம் ஓகேங்க.
அது எல்லாமே ஆஃபர் தாங்க மேம். இது 28ங்க மேம். 25க்கு கொடுத்துட்ருக்கோங்க மேம்.
ஓகே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500 ரூபாய் தான். 2800 ரூபாய்க்கு கொடுத்தது உங்களுக்கு 2500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நல்லா கிராண்டாக இருக்குங்க, ஹெவியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பீட் ஒர்க் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ்ல வந்து பீட் வேணும் அப்படின்னா கூட அதுவும் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேஞ்சில் நம்ம கேர்லி கேர்ள்ஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆஃபர் போகிறனால யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஆஃபர் எப்போ வேணாலும் உங்களுக்கு முடியலாம். அதனால ஆஃபர் இருக்கும்போதே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப கிராண்டாக இருக்கு.
மேம் இதில் பார்த்தீங்கன்னா அதை விட ஹெவி ஒர்க்குங்க மேம். நமக்கு வந்து இது 35க்கு கொடுத்துட்டு இருந்தோங்க மேம்.
ஓகே.
இப்போ 3000க்கு கொடுக்குறோங்க மேம்.
ம் ஓகே, இது பாருங்க, இது ஒன்று மட்டும் பிரிப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவு, ரெண்டு ஸ்லீவும் வந்துடும். செம கிராண்டாக, எங்கேயுமே உங்களுக்கு வந்து கேப் கிடையாது. இந்த கேப்லேயுமே பார்த்தீங்கன்னா ஓகே, ரொம்ப அழகாக இருக்குங்க.
பானி ஃபில்லிங்ஸ் இருக்குங்க மேம்.
ஸோ இதெல்லாம் நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10,000 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க வெறும் ஒர்க்குக்கு மட்டும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டேசில் ஒர்க் தானே மேம்?
ஆமாங்க மேம்.
ஓகே, டேசில்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுக்கான டேசில் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி கிராண்ட் பீசஸும் இருக்குங்க மேம்.
ஓகே, ஸோ எல்லாம் பாருங்கள், ரொம்ப கிராண்டாக இருக்குங்க.
ஸோ இது எல்லாமே 25 ரேஞ்ச் இல்லைங்களா? 3000.
3000 ரேஞ்ச் வருங்க
ஓகே. ஸோ இது எல்லாமே இப்போ பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் ஒர்த்துங்க. ஆக்சுவலாக இது வந்து 3500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ உங்களுக்காக 3000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் திரும்பி அந்த ஆஃபர் சொல்லிடுங்க மேம்.
மேம். நம்ம கஸ்டமைஸ்டு வந்து 2 ஆரி ப்ளவுஸ் பிரைடல் ப்ளவுஸ் பண்ணாங்கன்னா ஒரு சிம்பிள் ஒர்க் வந்து நம்ம ஃப்ரீயாக பண்ணிகிட்ருக்கோங்க. 5 ப்ளவுஸ் நம்மக்கிட்ட கஸ்டமைஸ் பண்ணாங்கன்னா ஒரு simple work plus stitching charge நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க ma'am.
Okay, online and offline ரெண்டுமே இருக்குது. மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம கேர்லி கேர்ள்ஸில் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. மினிமம் 499லேருந்தே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே 1000 எபோக் மேலே எடுக்கிறீங்கன்னா எல்லாமே நீங்கள் ஆஃபர் ப்ரைஸில் வாங்கிக்கலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.